செட்டிநாடு ஸ்டைல் தக்காளி குருமா பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 முந்திரி பருப்பு, 2 தேங்காய் துண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து 2 பட்டை, 2 பிரிஞ்ச இலை, கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து, ஆனால் 5 தக்காளி சேர்த்துருக்கிறேன். 5 தக்காளி, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் நம்ம வத்தப்பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் விசில் வச்சு எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிகிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள், மல்லிச்செடி போட்டு இறக்குனிங்கன்னா தக்காளி குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தக்காளி குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி பார்க்கலான்னு வாங்க. அதுக்கு ஒரு வடை சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி 4 பல் பூண்டு, 3 துண்டு இஞ்சி, 3 வரமிளகா, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி 2-3 சின்ன வெங்காயம், ஒரு பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 துண்டு தேங்காய் சேர்த்து சட்னி ஆட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு புளியும் ஆட் பண்ணி சேர்த்து ஆட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து போட்டால் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம தக்காளி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளான தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு வடை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் 4-5 வரமிளகா, வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், ஒரு பல்லாரி, தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற மல்லித்தழை, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 துண்டு தேங்காய் சேர்த்து நல்லா சட்னி ஆட்டி எடுத்து தாளிச்சதில் சேர்த்து நல்லா கொதிக்க காய்ச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 4 பல் பூண்டு, 3 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் 2 வரமிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், 2 பல்லாரி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்தில் வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. பொட்டுக்கடலை சேர்த்து கலந்து மட்டும் விட்டுக்கிறேன், அந்த சூட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 துண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தழை வந்துட்டு நான் வந்துட்டு வதக்கும் போது சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் சேர்த்து வதக்கி சட்னியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்தனால கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி லைட் கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து சேர்த்தோன்னா சுவையான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடிங்க. இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி சட்னி எல்லாத்தையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.